நாம வணங்குற பெண் தெய்வம் வீட்டுக்கு வரணுமா? நம்ம சாமி நம்மளை தேடி வருங்க, அழைக்கலாட்டினாலும் வரும். அதுதான் குலசாமி. நமக்கு எப்போதெல்லாம் ஆபத்து வருதோ அப்போதெல்லாம் நம்ம வீட்டை தேடி நம்மளை காக்கிற சாமி தான் நம்ம காவல் தெய்வமா இருக்கிற குலதெய்வம். சரி, இருந்தாலும் நான் என்னுடைய குலதெய்வத்தை நான் உணரணும், என் வீட்டில் உணரணும், என்னுடைய வீட்டில் நல்ல சவணங்கள்ல உணரணும். அதே சமயம் என் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கறதுக்கு என் குலசாமியை நான் அழைக்கணும். அதுவும் பெண் தெய்வத்தை நான் குறிப்பா அழைக்கணும் அப்படின்னா பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு ஒரு அழகான ஒரு எளிமையான விரதம் தான் இன்னைக்கு அன்பர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை செஞ்சு பார்க்கணும். அதாவது இதை இடைவிடாம இந்த ஒரு விரதத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நாட்கள்ல கண்டிப்பா நீங்க அந்த பெண் தெய்வத்தை உங்க வீட்டுல உணர முடியும் அப்படிங்கிறதான் ஒரு உண்மையா நடந்ததுனால அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப எளிமையா. இப்போ நம்ம வீட்டில் இந்த பச்சரிசி அதை எடுத்து அதை இடிச்சு மாவுல விளக்கு போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாவிளக்கு தான் போடணும். அந்த மாவிளக்கு போடுறது ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, இருபத்தோரு நாட்கள் போடணும். அது எப்படி போடணும் அப்படின்னா, எப்படி நம்ம குலதெய்வ கோவிலுக்கு களரி விழால நம்ம கையில காப்பு கட்டி குடும்பத்தோட விரதம் இருந்து நம்ம குலசாமியை பார்க்க போறோமோ அதே மாதிரி அந்த இருபத்தோரு நாட்கள் வீட்டுல விரதம் பிடிக்கணும். அப்ப அந்த வீட்டுல அந்த விரதம் பிடிக்கிற நாள், அந்த முதல் நாள்ல இருந்து நம்மளுடைய அந்த தெய்வத்தோட விரதத்தை நாம எப்படி ஆரம்பிக்க முடியும் அப்படின்னா, இடிச்ச பச்சரிசியில அந்த மாவிளக்கு செய்யற செய்முறைகள் பெண்களுக்கு தெரியும், அது சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அந்த விளக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் நாள் ஒரு விளக்கு, இரண்டாவது நாள் இரண்டு விளக்கு, மூன்றாவது நாள் மூணு விளக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாளுமா ஒவ்வொரு விளக்கா கூட்டிக்கிட்டே போகணும். இருபத்தோராவது நாள் வரும்போது இருபத்தோரு மாவிளக்கு இருக்கணும். அந்த இருபத்தோரு மாவிளக்கு, இருபத்தி ஓரு மாவிளக்கையும் நீங்க வீட்டுல விளக்க போட்டு முடிச்சு நீங்க அந்த விரதத்தை நீங்க பூர்த்தி செய்யணும். சரி, அந்த விளக்கு இருக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு போடுறோம், இன்னைக்கு ஒரு அரிசி மாவிளக்குல போடுறோம் அப்படின்னா அந்த அந்த மாவிளக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டுல இருக்கிற குழந்தைகள்ல இருந்து எல்லாரும் நாமளே, ஏன் அப்படின்னா மாவிளக்கு அப்படிங்கிறது அந்த தெய்வத்துக்கு பசியார கொடுக்கிற ஒரு படை, ஒரு ஒரு படையல், ஒரு தழுகை. அப்ப அந்த தெய்வத்துக்கு இன்னைக்கு அந்த விளக்கு போட்டோம் அப்படின்னா காலையில அல்லது மாலையில விளக்கு போட்டோம்னா மறுநாள் அதை எடுத்து நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாரும் அதை நாம சாப்பிட்டுக்கிறணும். அதை நாம தூரம் எரியக்கூடாது, அதை நாம ஆத்துல விடக்கூடாது. அப்படி இல்லைங்க ஒரு விளக்குனா சாப்பிடலாம், நிறைய விளக்கு அப்படின்னா நிறைய விளக்கு அக்கம் பக்கத்துலயும் நாம அந்த பிரசாதமா நாம கொடுக்கலாம். அப்படியே இல்லை ரொம்ப மிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன சொல்றது அப்படின்னா, அதை அழகா ஒரு அந்த விளக்கை எடுத்து அந்த மா விளக்கை எடுத்து சேர்த்து சேர்த்து வச்சு அதுல நாம பிரியப்படுற மாதிரி ஒரு சில உணவுகளை கூட நாம கையால செஞ்சு சாப்பிட்றது சிறப்பான ஒண்ணு. சரிங்க, இன்னைக்கு ஏன் இந்த மாவிளக்கு எதுக்கு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எப்படி நாம போடுற இந்த மாவிளக்குல நம்ம சாமி, நாம வணங்குற பெண் தெய்வம் நம்ம வீட்டுக்கு தேடி வரும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நாம கொடுக்கிற அந்த மாவிளக்குல நாம வணங்குற பெண் தெய்வம் பசி ஆறும். அப்ப பசி ஆறும்போது நமக்கு பசி ஆத்துன அந்த கை இருக்குல்ல, அந்த பெண்மணி அந்த குடும்பத்தை அந்த கும்ப முகம் பார்க்கும். ஒரு நாள் இல்லாட்டினாலும் ரெண்டு நாள், ரெண்டு நாள் இல்லாட்டினாலும் மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், இருபத்தோரு நாளுக்குள்ள அந்த தெய்வம் கண்டிப்பா முகம் பார்க்கும். சத்தியமான உண்மை. சரி, எப்படி தெரிகிறது? விளக்கு போட்டேங்க, தெய்வத்தை நினைச்சு விளக்கு போட்டிருக்கேன், என் சாமி இந்த இருபத்தோரு நாள்ல வந்துருச்சுன்னு நான் எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, அதை எப்படி நான் உணர முடியும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல நமக்கு தெரிகிற கனவு. எது மாதிரி கனவு அப்படின்னா, இந்த விரத நாட்கள்ல எப்படி நம்மளுடைய தெய்வம் நமக்கு நான் வந்துட்டேன், உன்னுடைய விரதத்தை பரிபூரணமா நான் ஏத்துக்கிட்டேன், இனி நீ கலங்காத, உன்னுடைய பிரச்சனைகளை இனி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எப்படி நமக்கு தெரியப்படுத்தும் அப்படின்னா, கனவின் மூலியமாக நம்ம வீட்டுல ஒரு சில பௌர்ணமி வெளிச்சத்தையும் குழந்தை போல, முதியவர்கள் போல, அல்லது அந்த எல்லையில இருக்கிற அந்த தெய்வத்தோட எப்படி ஒரு தெய்வம் ஆயுதம் ஏந்தி ஆபரணங்கள் தாங்கி அந்த தெய்வத்தோட தரிசனம் எப்படி அந்த எல்லையில பரிபூரணமா அலங்காரத்துல காட்சி அளிக்குமோ அதே மாதிரி அலங்காரத்தோட, அதுவும் இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில ஒரு சுமங்கலி போல, ஒரு சில வாவரசின்னு சொல்லுவாங்கல்ல, அவர்கள் போல, கணவன் மனைவி போல, அக்கா தங்கை போல, தாய் மகள் போல அந்த தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள வர்றதை நம்ம கனவுல காட்டி கொடுக்கும். சரி, இது ஒண்ணு. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, நாம் அந்த இருபத்தோரு நாட்கள் நாம விளக்கு போடும் போதே நம்மளுடைய மனநிலை மாறும். எப்படி மாறும் அப்படின்னா, முன்னாடி இருந்த மனநிலையை விட விளக்கு போட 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 வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகள் குறைய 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 நமக்கு அழகான ஒரு நிம்மதியை கொடுக்கும். நாம ஒரு ஆலயத்துல போய் தெய்வத்தை வழிபட்டு ஒரு ரெண்டு நிமிடம் உட்கார்ந்து எப்படி மன நிம்மதியோட வர்றோம்ல, அந்த மன நிம்மதி நம்ம வீட்டுக்குள்ளேயே கிடைக்கும். இதுக்கு முன்னாடி அது கிடைச்சிருக்காது. இதுதான் இதெல்லாம் வந்து நாம அந்த தெய்வத்தோட வருகைய, அந்த தெய்வம் நம்ம கூட நெருக்கமா இருக்குங்கிறத உணர்த்துற அறிகுறிகள் தான் இது. இது இல்லாம அந்த இருபத்தோரு நாட்கள்ல ஒரு சில அதிசயங்கள்லாம் நடக்கும். புதிதாக உயிர் பிறக்கிறது, புதிதாக உயிரினங்கள் உருவாகிறது, விருத்தி கொடுக்கிறது, செய்கிற தொழிலும் சரி. அதே சமயம் அந்த இடத்தை சுத்தி ஒரு சில விருத்திகள், எப்படி சொல்ல விருத்தி அப்படின்னா ஒரு தொழில் வளர்ச்சி, அதே சமயம் ஒரு கல்வி வளர்ச்சி, அதே சமயம் ஒரு குலதெய்வ வாரி, எப்படி சொல்றது அப்படின்னா வாரிசு விருத்தி, இது போன்ற ஒரு சில பெருக்கத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். சரி, இதுவும் இல்லாம ஒரு சில நேரங்கள்ல நாம விளக்கு போடுற அந்த பூஜையில இருந்து ஒரு சில அசரீரி வாக்குகள் கேட்கும். அசரீரி வாக்கு மட்டும் அல்லாம எதுவும் இல்லாம ஒரு சில கனவுகள் எப்படி அப்படின்னா, நீ வச்ச அந்த மாவிளக்க ஒரு கை, அந்த தெய்வத்தோட கை வந்து எடுக்கிற மாதிரி அல்ல அப்படின்னா அந்த கையில அந்த மாவிளக்க தன்னுடைய அந்த அதை எடுத்துக்கிற மாதிரி, அது உணவு அருந்துற மாதிரியான ஒரு ஒரு கணத்துல ஒரு சில நிகழ்வுகளை அந்த பெண்மணிகளுக்கு அந்த குடும்பங்களுக்கு கண்டிப்பா காட்டி கொடுக்கும். சத்தியமான உண்மைங்க, சாதாரண வழிமுறை தான். இதுல அந்த மனசுல நாம வைக்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படியாவது என்னுடைய தெய்வம் எனக்கு சாமி வர்றது வரல, என் வீட்டுக்கு வருது வரலாட்டினாலும் என் தெய்வத்துக்கு நான் பசி அமர்த்தினேன், என் தெய்வத்துக்கு நான் ஒரு உதவியா நான் இருந்தேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், உங்க வீட்டுல உங்க சாமி வந்து சம்மணங்கால் போட்டு உட்காரும், உங்க மடியில தவளம் இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்தோட மடியில உங்களை தவள வைக்கும். நடக்கிற நிகழ்வுகளை வச்சு நம்ம சாமி நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத உணர வைக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை பெண்களுக்காக குலதெய்வத்தை அதிகமா நேசிக்கிற ஒரு மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.